சாப்பிட்டாச்சு. லைக் போடுங்க, லைக் போடுங்க.
வாமா, ஏய் இதுமா. அடுத்த தடவை எடுத்துக்கலாம், போதுமா.
பாத்து.
காஞ்சிட்டான்னு பாக்கிலோ.
ஆமாம் ஆமாம், காஞ்சி தான் பார்க்குறேன்.
அது சாயங்காலம் 1000 அப்படிங்க. 1000. ஆமாம். ஊர் கிளம்பியாச்சா?
ஆமாம், 6 மணிக்கு ட்ரெயின்.
சரி சரி.
நாளைக்கு பாப்பா விட்டு வரேன்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ வெயிட் பண்ணுமா?
போலாம். வந்துட்டு
மணி மணி கூட காற்று அடிச்சுக்கிட்டு.
நானும் அமுத்து பிரச்சனை.
தண்ணீரை கடந்தே.
தூக்கம்தான் அப்படின்ட்டாங்க.
அந்த கேப் தானே தூக்கும்போது.
கேப்பு போகுதுதான், அப்படியே போக போக சரியாயிரும்.
இதுலேயே அப்படி தள்ளி விட்டுற வேண்டியதான்.
ஆமாம், நடக்க நடக்க சரியாயிரும்.
ம். ஆனால் ரோடு படமா இப்படியே படம் சும்மா போட்டு போயிட்டு போயிட்டு போயிருக்காங்க.
ம், அவ்வளோதான்.
எம்சன் டாய்லெட் பறக்க விட்டுட்டு அவ்வளோ முடிஞ்சுது.
அது அந்த கேப்பில் பார்த்து அடைஞ்சிக்கிடும்.
ஆமாம். சிம்மு ரெண்டு சிம் போட்டாலும் ஒரு சிம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஒரு சிம் ஒர்க் ஆகுதுன்னா பைசா வர மாட்டேங்குதே. யூடியூப்பே வர மாட்டேங்குதே.
மாற்றணும் நீங்கள் அதில் அந்த சிம்மில்.
மாற்றினா ரெண்டு சிம்மு ஒரே சிம் தான் கிடக்கு.
அப்படி இல்லை உள்ள.
ஆ, செட்டிங் மாற்றணுமோ?
ஆமாம், செட்டிங்கில் உள்ள போய் செட்டிங் அது எப்படி இல்லாமல் இருக்கும்?
செட்டிங்கே இல்லையே. இல்லை பார்த்தனே. செட்டிங்கே மரமாக அழிச்சு விட்டான்.
ம்,
செட்டிங் ஆப்பே அழிச்சு விட்டான். ம்.
<laughs> செட்டிங் இல்லாமல் இருக்காது. செட்டிங்னு ஏற்றுங்க அப்போ செட்டிங் ஆப்பை.
ஏற்றணுண்ணே.
ஆமாம், க்ளோஸ். இதில் போய் ஏற்றுங்க. க்ரோம் அது. ஹாய் வாங்க. வணக்கம் வணக்கம். உங்களுக்கு மாலை மதியம் வணக்கம். ஆ, எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
சரிண்ணா, சரிக்கா, சரிக்கா. நான் உங்களுக்கு ஊர் கோயில்பட்டியா? சரிக்கா. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு. நேற்று வெட்டிங் டேல எங்களுக்கு, அதனால் இன்றைக்கி சிக்கன் நேற்று வச்சது இன்றைக்கி. இன்னொரு சேனலும் வச்சுருக்கேன்க்கா, அது நெல்லை குக்கு. அதில் தான் நாங்கள் வெட்டி அந்த நம்ம கல்யாண நாள் இது வீடியோ போட்டிருக்கோம்.
காந்தா காயதா ஒன்றரை கழிச்சு போட்டுருக்கல.
ஆ கல் ஜல்லி இல்லை.
ம்.
ஒன்றே உடக்கு நம்ம இது தானே கல் இந்த பேரம் தானே.
ஹாய் நெல்லை குக்கும்.
மண்ணு போட்டுல சாந்தா வரக்கலை வரக்கலை போட்டுருக்கல.
நம்ம மனு எம்சன் இருக்குல்ல, எம்சன் நம்ம தலை வரைக்குமே வச்சு அந்த கல் அடிக்கிறோம்.
இது சரி கேட்கல.
ஆ உள்ளே படுக்கதா?
இந்த இது இல்லைண்ணே, இந்த இது மண்ணை வரக்கலையா கலவையா கலவைண்ணே.
ஆ ஐயோ வரக்கலவை வரக்கலவை
அப்போ தானே செட் ஆகும்.
மண்ணு போட்டாலும் செட்டாகும்.
மறுபடியும் தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டுருக்கோம்.
இது கரைச்சி ஊற்றிட்டு தொடச்சி விட்டுருக்கீங்களா?
ஆ அப்படிதான் இருக்குது.
ம்.
அப்போ ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கேப்பில் தான் ஏறுது, பெரிய கேப்பில் தான் இறங்குது.
ஆ.
கொஞ்சம் கல் ஆட விடாம இருக்குங்களா?
நலம்.
இல்லை, சீக்கிரம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஆ நீ ஒன்றரை சட்டம் தெரியுதா?
ஏன்?
ஒன்றரை சாப்பிட போகணுன்ட்டாரு. வெயில் கொளுத்துட்டு.
வெயில் இன்னைக்கு சரியான வெயில்.
நேற்று நல்லா இருக்காங்க.
ஆ,
நேற்று கரையுது. நேற்று மண்டை வலிக்க ஆரம்பிச்சு.
நேற்று எங்கே ஃப்ரீயாக இருந்திருக்கோம் வீட்டில்.
ஓ ஆ
வெளி வேலை தான் நிறைய நடந்தது.
ஆ சரி.
ம்.
ஆ ஜான்சனே, ஹலோ. ஆ சொல்லுண்ணே. போயிட்டார, இப்போ தான் போகிறாரு. என்னென்ன சொல்லுமாண்ணே? ஆ போயிட்டார. ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே.
சாப்பிடு சாப்பிடுங்க.
பிள்ளை பிள்ளை கொண்டு விட போகணும் போனாருன்னு நீங்கள் இந்த அக்கா போகணும் நீங்கள்.
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடுங்க. சாப்பிடு.
ஆமாம்மா.
பிள்ளைகளை கொண்டு தான் விட போயிருக்காங்க.
ஆ சரிண்ணே. ஆமாம்மா. ஆ சரிண்ணே.
எந்த பைப்பு?
அந்த 4 இன்ச்சு தானே? ஆ ஆமாம்மாம்மா. ஆ சரிண்ணே. ஆ சரி, நான் போட்டுருவேன். ஆ ஆ சரி. ஆ சரிண்ணே.
எந்த பைப்புண்ணே?
உள்ள நாலஞ்சு பேர் எடுக்கலண்ணே. ரெண்டு ரெண்டு பேர் எடுக்கல.
ஆமாம்.
அதுக்கு மேலே கொண்டு போடணுமா? நம்ம அடுத்து நம்ம யூஸ் பண்ணால் தான் உண்டு.
இங்கே என்ன தேவையில்லைண்ணே. இது லைவ் போய்கிட்டு இருக்கு. அதை கொடுங்க ஐயா, பாயாசம் கொண்டு வாங்க அப்படின்னுங்க.
நான் கிட்டத்தட்ட நம்பர் தெரியாதா?
ஆ போடுங்க, ஃபோன் பண்ணுங்க அவருக்கு.
நம்பர் தெரியுமா உங்களுக்கு?
நம்பர் லாஸ்ட் 20. நீங்கள் நம்பர் இல்லையே.
யாரு நம்பரே கிடையாது.
ஆ ஃபோன் அடிக்க மாட்டாவளோ?
ஆ சாயந்தரம் தான் அடிப்பார். ரெண்டு பைப் மட்டும் கூட போடணும்.
பைக்கு டிவி கட்டல இல்லை உங்கள் பைக்கு டிவி கட்டல இல்லை உங்கள் பைக்கு செக்ஸு தூக்கிட்டு போய் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஜப்தி பண்ணுவாங்க.
ஆமாம், ஜப்தி பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிடுவோம். பார்த்து.
கொடை ஒன்று வாங்கி போட்டுனா அர்ஜென்ட்டுக்கு கரண்ட் இல்லாத நேரத்துக்கு.
எடுக்க மாட்டேங்கிறேன் நீங்கள்.
ஆ
பைப்பு தூக்கி மேலே போடப்பானே.
ஆ
இப்போ யார் இப்போ இது இப்போ போட்டு அரைக்காத?
இல்லை இல்லை, கரண்ட் இல்லாத நேரத்துக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ம்.
வரேன்.
ஹலோ,
இல்லை வேற எதுவும் தேவைப்பா?
யார்?
பைப் மட்டும்தானா?
பைக்கு லோன் கட்டிட்டேரா?
சரி கொடுங்க, நான் மேலே கொண்டு போகிறேன், நீங்களும் எடுத்து வாங்க.
கட்டியாச்சா? ஏன்னா பைக் லோனை பைக்கை நாங்கள் ஜப்தி பண்ண வந்திருக்கோம். சரி, ஆள் கண்டுபிடிச்சிடுற.
நமக்குள்ள
நம்ம தான் கணக்கறான்னு கேட்குவேன். சரி, வரும்போது பாயாசம் தான் பாயாசம் கொண்டு வரோம். இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசப்படாது. அந்தெல்லாம் எனக்கு தெரியாது, கொண்டு வரணும். நீர் குடிக்கட்டாலும் எனக்கு கொண்டு வரீரு. சரின்னுட்டு கையை வீசிட்டு வந்தீருன்னா அப்புறம் மூக்கில் குத்தப்படும். அப்படியா? சாப்பிட்டாச்சா? பால் வாங்கியாச்சா? நான் அதான் சாப்பிட்டு அப்படியே இருக்கேன்.
அப்படியா? நான் இப்போ லைவ் போட்டுட்ருக்கேன், அதான் அவர் செல்லேருந்து கூப்பிட்டேன். சரி, வரும்போது கொண்டு வந்துடுவீங்களா எப்படி? ஊ ஆ ஊ ஆங்கிறது எனக்கு மட்டும் காணாது அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஆ.
என்ன தூக்கிட்டு வேண்டாங்க.
தூக்கு சட்டியில் வாங்கிட்டு வரணுமா?
சரிண்ணே.
அவரை தூக்கு சட்டி, அவரே கொஞ்சம் தூக்கு சட்டியில் கொண்டு வரணுமாயா? ஆ, இல்லை இல்லை, அவருக்கே கிளாஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். அவரை தூக்கு சட்டி எப்போ கொண்டு வருவாரு? கடைசியில் கையை வீசிட்டு வந்துடும், பார்த்துக்கிட்டோம். ஓகே ஓகேங்காரு, கொண்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்காரு. ஆ.
அதுக்கும் சிரிப்பு தானா?
என்ன பதில் இல்லை? ஆ. சரி, சொல்லது செஞ்சாலும் சரி தான், கொண்டு வந்தா சரி தான். நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்போம், சரியா? ம். ஏமாத்திடக்கூடாது. கடைசியில் அங்கே செங்கலில் விட்டு அங்கே செங்கலில் போயிருவீரோ? ஆ, அது உண்மைதான். சரி, அதை தந்துட்டு போங்க, சரியா? ஓகே.
சாப்பிட்டு தான் இருக்காரு.
அது சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. சரி, ஓகே. குரலை கண்டுபிடிச்சிருக்காரு.
சரிண்ணே.
நம்ம குரலாம் அவங்களுக்கு தெரியுமே.
தாத்தா.